நேயர்களே, நிறைய வீடுகளில் இப்போ நீங்கள் பார்க்கலாம், ஒரு விசேஷ காலங்கள்லையும் ஒரு சில முக்கியமான நாட்கள்லையும் சாமிக்கு வந்து பூ மாலையோ பூவோ வாங்கி போடுவாங்க. அதுக்கப்புறம் அதை என்ன பண்ணுவாங்க, அப்படியே மறந்துடுவாங்க. சாமிக்கு பூ போட்டதை வந்து அப்படியே மறந்துடுவாங்க. அந்த மாலையும் பூ வந்து ஒரு 2-3 நாள் கழித்து கொஞ்சம் கொஞ்சமாக அது வீணாக போயிடும். மறுநாளே வந்து அது வீணாக போயிடும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, அந்த மாலை வந்து வீணாக போய் துர்நாற்றம் அடித்து அது சுத்தமாக காஞ்சி போய் அந்த சாமியோட போட்டாவிலே இருக்கும். இது என்ன ஆகுனாங்க, கடவுளுக்கு வந்து பூ போட்டது தப்பு இல்லை, அந்த பூ போட்டது அந்த வழிபாடு செஞ்சதுக்கு உண்டான அர்த்தமே இல்லாத அளவுக்கு ஆகி போயிருந்தாங்க. அதுதான் உண்மை. அதனால நம்ம முத நாள் போட்டு அடுத்த 24 மணி நேரத்துல வந்து நம்ம போட்ட அந்த மாலையும் பூ வந்து லைட்டா வதங்கினதுமே எடுத்துடணுங்க. இல்லைன்னா கஷ்டத்தை தான் கொடுக்கும்.